ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு தொலைந்து விடுச்சா கவலைப்பட தேவையில்லை. ஒரு நிமிஷத்தில் வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். பேப்பர் வடியில் கார்டு கார்டு உடஞ்சி போயிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சு, ஃபைனான்ஸில் இருக்குது, ஓடிபி தேவைப்படுமா, எதுவுமே தேவை கிடையாதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்ம ஆர்சி புக்கை எடுத்துக்கலாங்க. அதே போல் என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புத்தகத்தை வந்து எடுத்துக்கலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, ஃபைனான்ஸ் இருந்தாலும் சரி, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சாஃப்ட் காப்பி ஒரு நிமிஷத்தில் நான் எடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, சாம்பிள் பிடிஎஃப் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துறேன். நீங்கள் பிவிசி கார்டு, பிளாஸ்டிக் கார்டுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கொள்ளலாம். இந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.